முக்கூடற்பள்ளு பாடலும் பொருளும். பாடல் எண் நூற்றி நாற்பத்தி ஒன்று முதல் நூற்றி ஐம்பது வரை. அளக்கும் பொலி கணக்கை பண்ணை யாண்டே சொல்லக் கேளும் பள்ளர் வளர்க்கும் பல பெருஞ்சோலியில் நெல் மறவாதிருஞ் சொன்னேன். இதனுடைய விளக்கம், பண்ணைக்காரரே, நெல் அளக்கும் கணக்கை சொல்கிறேன் கேளுங்கள். பள்ளர்களின் வேலையில் கவனம் கொண்டு நெல் அளக்கும் கணக்கை மறந்து விடாதீர்கள். பாடல் எண் நூற்றி நாற்பத்தி இரண்டு. ஆடி திருநாளுக்கு நெல் ஆறாயிரம் கோட்டை நெட்டை தாடி பிச்சன் வகையில் நேரும் சம்பா நெல் அளந்தேன். இதனுடைய விளக்கம், ஆடி திருநாளுக்கு நெட்டை தாடி பிச்சன் வகையில் இருந்து வந்த நெல்லில் சம்பா நெல் ஆயிரம் கோட்டை அளந்தேன். ஒரு கோட்டை என்பது இருபத்தி ஓரு மரக்கால் உடையது. பாடல் எண் நூற்றி நாற்பத்தி மூன்று. வரு பங்குனி திருநாட்படி வகை ஆயிரம் கோட்டை சின்ன திருவன் பயிரிடும் புள்ளீர் செந்தாழை நெல் அளந்தேன். இதனுடைய விளக்கம், வருகிற பங்குனி திருவிழாவுக்காக கொடுக்க வேண்டிய ஆயிரம் கோட்டை நெல்லை சின்ன திருவன் பயிரிடும் நிலத்திலிருந்து வந்த செந்தாழை என்னும் நெல்லிலிருந்து அளந்தேன். பாடல் எண் நூற்றி நாற்பத்தி நான்கு. சிற்றாற்றணை கல்லு கட்ட செலவாயிரம் கோட்டை பண்ணை பெற்றா குடும்பன் புள்ளியில் கண்ட பெருவெள்ளை நெல் அளந்தேன். இதனுடைய விளக்கம், சித்ரா நதியில் இருக்கும் அணையில் கல் வைத்து கட்டும் செலவுக்காக ஆயிரம் கோட்டை நெல்லை பெற்றா குடும்பன் வகையில் வந்த பெருவெள்ளை என்னும் நெல்லிலிருந்து அளந்தேன் என்பதாகும். பாடல் எண் நூற்றி நாற்பத்தி ஐந்து. மண்டகப்படி சாத்துக்கொரு வகை ஆயிரம் கோட்டை கட்டை முண்டன் வகை தன்னிலே கண்ட முத்து வெள்ளை நெல் அளந்தேன். இதனுடைய விளக்கம், கோயில் உற்சவத்துக்காக ஒன்றுக்கு ஆயிரம் கோட்டைகள் வீதம் கட்டை முண்டன் வகையில் வந்த முத்து வெள்ளை நெல்லில் அளந்தேன் என்பதாகும். பாடல் எண் நூற்றி நாற்பத்தி ஆறு. நாவாணர்க்கும் மறையோர்க்கும் நாலாயிரம் கோட்டை பச்சை மூவான் முதலிட்ட மலை முண்டன் நெல் அளந்தேன். இதனுடைய விளக்கம், அரசர், அந்தணர், வணிகர், வேளாளர், வேதம் ஓதுவார் ஆகியோருக்கான நான்காயிரம் கோட்டை நெல்லை பச்சை மூவான் வகையில் வந்த மலைமுண்டன் என்னும் நெல்லில் இருந்து அளந்தேன். பாடல் எண் நூற்றி நாற்பத்தி ஏழு. இது அன்றியும் தின பூசை நெல் எண்ணாயிரம் கோட்டை மொண்டி பொதுவன் புதுத்திருத்திற் கண்ட பூம்பாளை நெல் அளந்தேன்.
இதனுடைய விளக்கம், மேற்சொன்னவை தவிர கோயில்களின் தின பூசைக்காக எட்டாயிரம் கோட்டை நெல்லை மொண்டி பொதுவனின் புதிய நிலத்தில் இருந்து வந்த பூம்பாளை நெல்லில் அளந்தேன். பாடல் எண் நூற்றி நாற்பத்தி எட்டு. முற்றும் கண கொன்னாற் சொல்ல முடியாது என்பது அறிவீர் சேரில் மற்ற நெல்லும் விதையும் கட்டி வைத்தேன் பண்ணையாண்டே. இதனுடைய விளக்கம், நெல் அளந்த கணக்கை என்னால் முழுமையாக கூற முடியாது என்பதை அறிவீர்கள். மீதமிருந்த நெல்லையும் விதை நெல்லையும் கட்டி வைத்திருக்கிறேன் பண்ணைக்காரரே. பாடல் எண் நூற்றி நாற்பத்தி ஒன்பது. மூத்த பள்ளி முறையீடு. எல்லா கணக்கு உரைத்தும் என் பேரும் என் கணக்கும் சொல்லாது விட்ட பள்ளன் சூதையினீர் கேளுமென்றே வில்லாளர் முக்கூடல் மிக்க பள்ளி தன் பொறுமல் நில்லாமல் பள்ளியர் முன் நிட்டூரஞ் சொன்னாளே. இதனுடைய விளக்கம், எல்லா கணக்குகளையும் கூறிவிட்டு என்னுடைய பெயரையும் எனக்கு அளக்க வேண்டிய நெல் கணக்கையும் கூறாமல் விட்டுவிட்டு பள்ளனின் கள்ளத்தனத்தை கேளுங்கள் என்று வில்லேந்திய ராமனான அழகரின் முக்கூடலில் வாழும் மூத்த பள்ளி அழுது விம்மி பள்ளியர்களின் முன்னால் அந்த கொடுமையை கூறினாள். பாடல் எண் நூற்றி ஐம்பது. முட்டிக்கார் பண்ணையாண்டே நடுக்கேளீரோ, ஆந்தை மூஞ்சி முக பண்ணையாண்டே நடுக்கேளீரோ, மட்டிவாய் பண்ணையாண்டே நடுக்கேளீரோ, கருமுன் கருமந்தி முக பண்ணையாண்டே நடுக்கேளீரோ, சட்டித்தலை பண்ணையாண்டே நடுக்கேளீரோ, தண்ணீர் சால்வயிற்று பண்ணையாண்டே நடுக்கேளீரோ, கெட்டி கெட்டி பெண்டு ரெண்டு வைத்த குடும்பன் செய்த கெருவமும் வஞ்சகமும் கேளும் பள்ளீரே. இதனுடைய விளக்கம், இருக்கும் கால்களை உடைய பண்ணைக்காரரே, ஆந்தையின் முகம் போல முகமைமைந்த பண்ணைக்காரரே, தூய்மையற்ற வாயுடைய பண்ணைக்காரரே, கருங்குரங்கின் முகமுடைய பண்ணைக்காரரே, சட்டி தலை பண்ணைக்காரரே, நீர் இறைக்கும் சால் போன்ற வயிறுடைய பண்ணைக்காரரே, நியாயத்தை கேட்பீராக. கெட்டிக்காரத்தனமாய் ரெண்டு பேரை மனைவிகளாய் வைத்திருக்கும் பள்ளன் செய்த கர்வமிக்க செயல்களையும் வஞ்சகச் செயல்களையும் பள்ளியர்களே நீங்கள் கேளுங்கள் என்கிறது இந்த பாடல். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.